அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் Magesh iyer. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து தெய்வ கமலங்கள், அதாவது ஒரு தெய்வீக மனம் சார் என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போகும்போது அந்த தீர்த்த வாசம் அடிக்கும். சார் என்ன சார் தீர்த்த வாசம் இவ்வளோ சூப்பராக இருக்கணும், என் கோயிலில் இருக்கிற பிரசாதத்துக்கு கூட மகிமை இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடே கோயில் மாதிரி வச்சுருக்கேலன்னு சொல்லுவாள். வீட்டில் நல்ல மனம், அது நறுமணமாக இருந்ததுன்னா அந்த வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி சுத்தமாக போய்டுறது, தெய்வ கடாட்சமாக இருக்குன்னு சொல்லுவாள். மங்களகரமாக குங்குமம் மஞ்சள் சந்தனமெல்லாம் வச்சு ஒரு நபர் வெளியில் வந்தாலே எப்பா தெய்வ கடாட்சம் அதிகம் அப்படின்னு சொல்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். அந்த மாதிரி நம்மளுடைய வீடுகளில் தெய்வ கமலங்கள், தெய்வ கடாட்சங்கள் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஊதுபத்தி ஏற்றணும் சார். ஆமாம், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஊதுபத்திகளில் பார்த்துட்டோம்னா நிறையா சுவாச கோளாறு வந்துடுறது. அதாவது பார்த்துட்டோம்னா சைனஸ் ப்ராப்ளத்துலேருந்து அதே மாதிரி பார்த்துட்டோம்னா ஆஸ்மா ப்ராப்ளம் வரைக்கும் வந்துடுறது. அதனால் ரொம்ப பார்த்து அதுக்கப்புறம் வாங்கி தான் அதை வந்து ஏற்றணும் அப்படிங்கிறத டாக்டர்ஸ் வந்து நம்ம சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்மளோட சாஸ்திர சம்பிரதாயத்தில் ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்கள் பண்ணலனாலே வீட்டில் ஒரு பெரிய விசேஷம் இருக்கும். தசாங்கம் குல்குலோ தூபம் சுமந்தம் சுமனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரகீர்த்தியதான்னு சொல்கிறோம். தசாங்கம் குல்குலோ தூபம், இந்த தசாங்கத்தை வீட்டில் ஏற்றி வச்சாலே அந்த இடத்துல ஒரு பெரிய மனம் கமலும். அதே மாதிரி சாம்பிராணி, பால் சாம்பிராணின்னு சொல்லுவாள். எல்லா சாம்பிராணியும் போட்டுறக்கூடாது. பால் சாம்பிராணி வீட்டில் போட்டு விட்டாலே ரொம்ப மகிமை அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்துட்டுனா பாசிட்டிவாக இருக்கும், கெட்ட எனர்ஜி போயிடும். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் வந்து ஒரு ரொம்ப ஆராய்ச்சியாளர் என்கிட்ட சொன்னது, ஒரு சின்ன ஒரு கடுகு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து தண்ணிக்குள்ளே போடுங்க சார். இந்த தண்ணிக்குள்ளே போட்டோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா, நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து வந்தீங்கன்னா எல்லா அந்த சின்ன சின்ன கடுகள்லாம் நீங்கள் வெவ்வேறு இடத்துல போனாலும் எல்லாமே ஒரு இடத்துல சேர்ந்துடும். ஒரு இடத்துல சேர்ந்து லைனாக நிற்கும். இதுதான் சார் உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் பாசிட்டிவ், வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் பாசிட்டிவ். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நெகட்டிவாக சேர்ந்து வந்ததுன்னா கடைசியில் எல்லாம் ஒன்றா சேர்ந்துடும். இதே தான் பாசிட்டிவும். பாசிட்டிவ் என்ன பண்ணுன்னா ஒன்றுக்கு ஒன்று யுஜ்ஜுனா ஒன்றுக்கு ஒன்று கலந்துடும். கலந்து கலந்து அது ஸ்ட்ரென்த் பண்ணும். நெகட்டிவை சுற்றிலையும் ஒரு அந்த அந்த சின்ன சின்ன கடுகு மாதிரி இருக்கக்கூடிய இதில் வந்து நடுவில் ஒரு எண்ணெயை போட்டேன்னு வைங்களேன், அந்த எண்ணெயை சுற்றி நெகட்டிவ் இருக்கும். அப்போ அந்த பாசிட்டிவ் இன்னொரு எண்ணெயை நீங்கள் விட்டேன்னா எண்ணெயும் எண்ணெயும் ஒன்று சேர்ந்துடும் தண்ணியில். பார்த்துருக்கேன்னா அந்த பபுள் வந்து பெருசாகிடும். அப்போது இந்த பாசிட்டிவ் வந்து பார்த்துட்டேன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடியது.
நெகட்டிவ் வந்து பார்த்துட்டேன்னா அப்படியே வளரக்கூடியது. ஸோ இதில் தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியறது இந்த நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ். அப்போது வீட்டில் வந்து இந்த நெகட்டிவ் எனர்ஜி என்ன பண்ணுன்னா அது லைனாக ஒன்று சேர்ந்து கடைசியில் ஒரே நேரத்தில் தாக்கும். பாசிட்டிவ் என்னென்னா ஸ்ட்ராங் ஆக்கும். அப்போது இந்த வீட்டில் நல்ல நறுமணமும் தெய்வ சக்தியும் கூடி வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தசாங்கம் ஏற்றுறது ரொம்பவுமே சிறப்பு. சாம்பிராணி போட்டு வர்றது சிறப்பு. சில பேர் கேட்பா, காலையில் போடணுமா சாயந்தரம் போடணுமா? 2 வேளைகள் போட முடியும், போடணும். வீட்டில் திருஷ்டிகள் கூட சாம்பிராணியில் எடுக்கலாம். நான் நிறைய டிவி சேனல்ஸில் சொல்லியிருக்கேன், வீட்டில் திருஷ்டி கூட சாம்பிராணி நம்ம பார்த்துருப்போம். திருஷ்டி கழிக்கிறதுக்கு கூட சாம்பிராணியை நிறைய பேர் போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. மந்திரம் சொல்லி அந்த மந்திரத்தின் மூலமாக அப்படி விசிறிவாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஓமல் போகிறதுக்கு, வீட்டில் இருக்கிற திருஷ்டி போகிறதுக்கு இந்த சாம்பிராணி போடுறது ரொம்பவுமே சிறப்பு. இதுக்கு உதாரண இடம் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம திருச்செந்தூர் கோயிலில் சாமியை சுற்றி வரும்போது வள்ளி தெய்வானை சந்நிதி இருக்கும். இந்த வள்ளி தெய்வானை சந்நிதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாம்பிராணியை போடுவாங்க. இது நம்மளுடைய ஓமலை போக்கும். நம்பர் 2, பழமுதிர்ச்சோலையிலையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விசிறுவாங்க, சாம்பிராணி விசிறதை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரி நம்ம சாம்பிராணி நம்ம போடும் பொழுது நமக்கு ஒரு பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். இன்னும் நார்த் இந்தியாவில் நிறையா கோயில்களில் அந்த சாம்பிராணியை ஒரு விசேஷ ஆராதனையை காமிப்பாங்க. இந்த மாதிரி சாம்பிராணி தசாங்கம் போடும்போது அந்த இடத்துல தெய்வீகம் கமலும். அந்த இடத்துல பார்த்துட்டேன்னா அவ்வளோ சிறப்புகள் உண்டு.